வணக்கம். ஒரு மாநிலம் ஒரு தேர்தல் என்ற போர்வையில் பஞ்சாயத் ராஜ் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களை பாஜக தலைமையிலான மாநில அரசு வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதாக ராஜஸ்தான் காங்கிரஸ் செவ்வாய்க்கிழமை குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த நடவடிக்கை அடிமட்ட வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியுள்ளதாகவும் ஜனநாயக செயல்முறைகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்தியதாகவும் கட்சி குற்றம் சாட்டியது. அதே நேரத்தில் பாஜக மாநில தலைவர் மதன் ரத்தோர் எல்லை நிர்ணய செயல்முறை தேர்தல் ஆணையத்தால் எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் கண்டிப்பாக மேற்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். இங்கு செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய காங்கிரஸ் மாநில தலைவர் கோவிந்த் சிங் தோஸ்ரா, பல பஞ்சாயத்து சமிதிகள் மற்றும் ஜில்லா பரிஷத்துகளில் தேர்தல்கள் நடத்த முடியாது என்று கூறினார். ஏனெனில் அவற்றின் காலக்கெடு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை செல்லுபடியாகும் என்றும் இதனால் ஒரே நேரத்தில் தேர்தல்கள் என்ற கருத்து நடைமுறைக்கு மாறானது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதிகாரப்பூர்வ காலக்கெடு முடிந்த போதிலும் எந்த மாவட்டத்திலும் வார்டு எல்லை நிர்ணயிப்பை பட்டியல்களில் இறுதி வெளியீடு முடிக்கப்படவில்லை என்றும் இதனால் வாக்காளர் பட்டியல் தயாரித்தது ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பித்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது மாநில அரசிற்கு பஞ்சாயத்து தேர்தல்களை நடத்தும் எண்ணம் இல்லை என்பதை தெளிவாக காட்டுகிறது என்றும் தோதஸ்ரா கூறியிருக்கிறார். பஞ்சாயத்து தேர்தல்கள் நடத்தப்படாததால் ராஜஸ்தானுக்கு வழங்க வேண்டிய கிட்டத்தட்ட ரூபாய் மூவாயிரம் கோடி நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் மாநில அரசு இப்போது விதிகளை மீறி இந்த செயல்முறையை விரைவுபடுத்த முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பஞ்சாயத்து மற்றும் மாவட்ட கவுன்சில் எல்லை நிர்ணயம் குறித்த காங்கிரஸ் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த ரத்தோர், இந்த செயல்முறை எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தால் கண்டிப்பாக மேற்கொள்ளப்படுகிறது என்றும் அது மேன்மேலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார். எல்லை நிர்ணயிப்பதை அரசியலாக்கும் வரலாற்றை காங்கிரஸ் கொண்டிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். மேலும் வரவிருக்கும் தேர்தல்களில் கட்சி தோல்வியடையும் என்று அஞ்சுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். ஒட்டுமொத்தமாக தோதஸ்ரா பயன்படுத்திய மொழி அரசியல் விரக்தியையும் விரக்தியையும் பிரதிபலிப்பதாக குற்றம் சாட்டிய ரத்தோர், ஒரு பொறுப்பான மக்கள் பிரதிநிதி பொது விவாதத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக கீழ்த்தரமாகவும் நாடாளுமன்றத்திற்கு புறம்பானதுமாகவும் இருக்கிறது என்றும் தோஸ்ரா மீது ரத்தோர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ராஜஸ்தானில் ஒரே மாநிலம் ஒரே தேர்தல் என்ற போர்வையில் மிகப்பெரிய அளவில் கொள்ளை நடப்பதாக தற்போது காங்கிரஸ் கட்சியினர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ராஜஸ்தானில் என்ன நடக்கிறது, எந்த மாதிரியான மாற்றங்கள் அங்கே தேவை இருக்கிறது, ஒரே மாநிலம் ஒரே தேர்தல் செயல்முறைக்கு நடைமுறைக்கு சாத்தியமாகுமா என்கின்ற கேள்வி தற்போது பின்தங்கி இருக்கிறது. மற்றொரு தேர்தலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.